இன்று ஞாயிற்றுக்கிழமை, தேதி பிப்ரவரி 4, 2024. சூரியன். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம். நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மாலை 3 மணி 30 நிமிடம் முதல் 4 மணி 30 நிமிடம் வரை. கவுரி நல்ல நேரம் காலை 10 மணி 30 நிமிடம் முதல் 11 மணி 30 நிமிடம் வரை, மதியம் 1 மணி 30 நிமிடம் முதல் 2 மணி 30 நிமிடம் வரை. ராகு காலம் மாலை 4 மணி 30 நிமிடம் முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1 மணி 30 நிமிடம் வரை. ராசி பலன். மேஷம் சாந்தம், ரிஷபம் உதவி, மிதுனம் ஆக்கம், சிம்மம் தொல்லை, கடகம் ஆதரவு, கன்னி தேர்ச்சி, துலாம் நிம்மதி, விருச்சிகம் உற்சாகம், தனுசு ஆரோக்கியம், மகரம் பாராட்டு, கும்பம் சலனம், மீனம் கவனம். இன்று வீரமாமுனிவர் நினைவு தினம் மற்றும் இலங்கை சுதந்திர தினம். மருத்துவ குறிப்பு: காய்ச்சிய வேப்ப எண்ணெயை தடவி வர சேற்று புண் குணமாகும். இன்றைய நாளுக்கான பழமொழி: கட்டுப்பாடு அற்றவன் கௌரவம் இழப்பான். உங்கள் ஆதரவு தேவை. தயவு செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.